இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப், ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீடு, நல்ல கறவை கறக்கும். இது நம்ம வியாபாரிகிட்ட கேரண்டியான மாடு, நம்பி வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை. இது அப்போ தான் கன்று போட்டது, கன்று போட்டு அப்போ தான் நெஞ்சு கொடியோடு இருந்தது. நம்ம கஸ்டமர்களுக்கு அந்த மாடு ரொம்ப பிடிச்சி போச்சு. கேளுங்கன்னு சொன்னாங்க. விலைக்கும் படியில்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓரியாண்டு அந்த அந்த மாடு பார்த்தீங்கன்னா மணப்பாறைக்கு பக்கத்தில் உள்ள ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். இதாட்டம் கிராஸ் ப்ரீடு எங்கேனாலும் தாங்கும், நல்லா கறவை. அது இல்லாமல் மா மாட்டுக்காரர் சொன்ன விலையில்லை, மேல் விலை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு பேசி கம்மி விலையில கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுத்துருக்குறோம். நல்லா நாங்கள் நஞ்சும் போட்டுருச்சு. நல்லா கறவை மாடு எப்படி ஒரு இருபதுக்கு மேலே கறக்கும். நல்லா கிராஸ் மாடுன்னு வச்சுங்களேன். வெயில் கீழ் எல்லாத்துக்கும் தாங்கும். இது வந்து நம்ம தெரிஞ்ச வியாபாரினால அவங்க எங்கே வாங்குவாங்க, எந்த ஊர் பக்கம் எடுப்பாங்க, எந்த க வில்லேஜ் பக்கம் எடுப்பாங்க நமக்கும் தெரியும். அதனால் அந்த கேரண்டியாக நம்ம அவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ, நம்ம அந்த மாடுகளுக்கு கேரண்டி கொடுக்கலாம். அவ்வளோ நம்பிக்கையான ஆளுக. அதனால் நம்ம அவங்க வியாபாரிகளும் நம்பிக்கையான ஆளுக, மாடுகளும் அந்த பே பேர் எடுக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதனால் நம்ம அந்த மாடு விலை பேசி ஓரியாண்டு வாங்கி கொடுத்துருக்குறோம்.